இஸ்லாமிய ஊர்களிலே இஸ்லாம் முஸ்லிம்கள் செழிப்பாக வாழக்கூடிய பிரதேசங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் இந்த விடயத்திலே மிகவும் உன்னிப்பாக இருந்து அரசாங்கம் நாடும் என்று முன்னெடுத்து செல்ல கொண்டிருக்கிற இந்த விடயங்களிலே மிகவும் கவனமாக இருக்கிற ஒரு சமூகமாக, ஒரு பள்ளி வாயிலாக, ஒரு பிரதேசமாக எங்களால் முன்னெடுக்க வேண்டிய பணிகளை முன்னெடுத்து நாங்கள் இந்த போதையை எங்கள் சமூகத்திலிருந்து நாம் துடைத்தெறிய வேண்டும். இந்த புற்றுநோய் இது சமூகத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆபத்தான ஒரு நோய். இதிலே எமது சமூகம் சிக்கிவிட்டால் எமது சமூகத்தில் இருந்து நாங்கள் வெளியே கொண்டு வர முடியாது. சிலர் போதையிலே சிக்கியவர்கள் அந்த போதை கிடைக்காததினால் அவர்கள் உடலை மாய்க்கக்கூடிய சில மருந்துகளை போட்டு அவர்களை மரணித்து விட்டார்கள். ஏன் அவர்கள் அந்த போதை இல்லாமல் இருக்க முடியாமல் இருக்கிறார்கள்? என்ன நடக்கின்றது? தாயை கொலை செய்கிறார்கள், சகோதர சகோதரர்களை கொலை செய்கிறார்கள், வீட்டிலே இருக்கக்கூடிய யாரையும் இந்த போதைக்காக கொலை செய்ய தயாராகிறார்கள். ஏன்? அது இல்லாமல் அவர்களால் இருக்க முடியாது. அவ்வளவு தூரம் அவர்களை ஆட்கொண்டிருக்கின்றது. அந்த போதையிலிருந்து வெளிவர முடியாமல் அவர்கள் விரும்பிய அளவு அதற்காக வேண்டி அவர்கள் முயற்சி செய்து எவ்வளவு அநியாயம் செய்து அது எவ்வளவு கொடுமைகளை செய்தாலும் அதற்கான பணத்தை பெற வேண்டும் என்பதிலே, அதனை கொள்வனவு செய்ய என்பதிலே குறியாக இருக்கிறார். எமது சமூகத்தை வழிகெடுப்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சதி திட்டம். இதற்கு முன்னர் பல நாடுகளிலே இவ்வாறு இவ்வாறான போதையினுடைய விபரீதங்கள் ஏற்பட்டு பல நாடுகள் இதனால் குட்டிச்சுவராயிருக்கிறது. இப்பொழுது எங்களுடைய நாட்டிலும் கூட பாடசாலைகள் என்றும் வீதிகள் என்றும் ஒவ்வொரு சந்திக்கு சந்தி ஒவ்வொரு ஒளிவு மறைவில் என்று ஒரு போதை வியாபாரத்தை வியாபாரத்தை செய்து கொண்டிருக்கிறார். இந்த சமூகத்திலே பெரும் நிகழ்ச்சிகளிலே அதிதிகளாக அழைக்கப்படக்கூடியவர்களாக போதை வியாபாரிகள் மாறியிருக்கிறார். பெரும் பதவிகளில் இருக்கிறார்கள். ஆனால் குடிபட்டவுடன் நான் தெரிகிறது அவரும் ஒரு போதை வியாபாரியாக இருக்கிறார். இந்த அநியாயத்தை செய்து கொண்டிருப்பவர்கள், இந்த சமூகத்துக்கு இந்த அநியாயத்தை செய்து கொண்டிருப்பவர்கள், வலா தஅஸவ் ஃபில் அர்லி முஃப்ஸிதீன், இந்த பூமியிலே குழப்பம் விளைவிக்காதீர்கள் என்று குர்ஆன் எங்களுக்கு சொல்லியிருக்கிறது. இந்த பூமியிலே மக்களுக்கு அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பூமியிலே மக்களுக்கு பெரும் அநியாயத்தை விளைவித்துக் கொண்டிருப்பவர்கள் தான் இவ்வாறான போதை வியாபாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பவர்கள். வலா துல்கு பிஐதீக்கும் இலா தஹ்லுகா, குர்ஆன் எங்களுக்கு சொல்கிறது, உங்களுடைய கரங்களை நீங்களே அழிவுக்குள் கொண்டு போட்டு விட வேண்டாம். நீங்களே உங்களுடைய கைகளை அழிவுக்குள்ளே கொண்டு போட்டு விடாதீர்கள். அதிலே போட்டிருக்கிறது புகைத்தல் புற்றுநோயை உண்டு பண்ணும் என்று. தெரிந்தும் புற்றுநோயினுடைய விபரீதத்தை பற்றி தெரிந்திருக்கிறோம். அதனால் ஒருத்தர் பாதிக்கப்பட்டால் அதனுடைய வலியை உணர்ந்தவர்களுக்கு தெரியும் எவ்வளவு அந்த நோயினுடைய கடுமை என்று தெரியும். அவ்வளவு உணர்ந்தும் கூட, அதிலே எச்சரிக்கை போட்டிருந்தும் கூட, அதையும் தாண்டி இஸ்லாம் உங்களுக்கு ஹராம் என்று சொல்லி இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்திருக்கிறார்கள். அது எங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு உணவு என்று தெரிந்தும் கூட அதனை நாங்கள் எடுத்து எங்களுடைய உடலிலே நாங்கள் உச்சரித்து விரும்புகிறோம் என்றால், அன்புக்குரியவர்களே, நாம் தற்கொலை செய்கின்றோம். எங்களுடைய கரங்களை எங்களை நாங்களே கொலை செய்து கொண்டிருக்கிறோம். வலா தக்துலு அன்ஃபுஸக்கும், குர்ஆன் சொல்லியிருக்கிறது, உங்களை நீங்களே கொலை செய்து விட வேண்டாம். இது எம்மை நாமே செய்து கொண்டிருக்கிற, எமக்கு நாமே தேடிக்கொண்டிருக்கிற ஒரு அழிவு.
இதனை ஒரு சமூகமாக எதிர்கொள்ள வேண்டிய நிலையிலே தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எதற்காக இவ்வாறாக ஈடுபடுகிறார்கள்? என்ன காரணிகள்? இதனுடைய பின்புலம் என்ன? எவ்வளவு தூரம் சமூகத்திலே ஊடுருவி செய்து கொண்டிருக்கின்றது? எந்த விடயங்களை எல்லாம் அடையாளப்படுத்தி, சமூகமயப்படுத்தி, வியாபாரிகள் யார் என்பதை அடையாளப்படுத்தி அவற்றை கிள்ளி எறிய வேண்டிய பொறுப்பிலே இருந்து கொண்டிருக்கிறோம். ஆண்களுக்குள் மாத்திரமல்ல, பெண்களுக்குள் ஊடுருவிவிட்டது. அண்மையிலே எமது முஸ்லிம் பிரதேசங்களிலே சில ஊர்களிலும் கூட போதை வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களையும் கூட சிலரை கைது செய்து சென்றிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும்.